காமராஜர் அவர்களது 122வது பிறந்தநாள் விழா எதிர்வரும் ஜூலை 14ஆம் தேதி trichy உழவர் சந்தையிலே தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் மக்கள் தலைவர் ஐயா GK Vasan அவர்களது தலைமையிலே மிக விமர்சையாக சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கின்றது. அந்த சமயம் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தமிழக தலைவர்கள் அதில் கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியினை சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். சரியாக மாலை 4 மணிக்கு ஆரம்பித்து கூட்டம் 7, 7:30 மணிக்குள் முடிவடையும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
முக்கிய தலைவர்கள் யார் சொன்னீங்க?
இல்லை, அது வந்து தலைவர் சொல்லணும், பேசிகிட்டு இருக்கிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து எந்தெந்த தலைவர்கள் வர்றாங்கன்னு இன்னும் எங்களுக்கு கன்ஃபர்ம்டாக தெரியல, ஆனால் கலந்துக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
தமிழகம் சார்பாக trichy யில் தான் சொன்னார்.
தமிழக சார்பாக தான்.
இந்த கூட்டத்தில் எத்தனை பேர் வருவாங்க எதிர்பார்க்குறீங்க?
சுமார் போன 2018 பார்த்தீங்கன்னா சுமார் 17,000 பேர் 18,000 பேர் அந்த உழவர் சந்தையில் கலந்துக்கிட்டாங்க. இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர் வளரும்போது இன்னும் எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் சொன்னது மாதிரி 25,000 பேர் எதிர்பார்க்குறோம்.
சார் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே ஒரு பெரிய முயற்சி ட்ரை பண்ணாங்க சார்.
ஆமாம் ஐயா,
இது சட்டசபையிலே மறுபடியும் அதுக்கான வாய்ப்புகள் எதுவும் உண்டா சார்?
அதுக்கு நேரம் இருக்குது, இன்னும் 2 வருடம் இருக்க கால அவகாசம் இருக்குது. அதனால் தேர்தல் நெருக்கத்தில் தலைவர் அவர்கள் அந்த உரிய நடவடிக்கை எடுப்பார்கள்.
அடுத்து சட்டமன்றத்தில் தவிர்க்க முடியாத தமிழ் மாநில காங்கிரஸ் சொன்னாங்க.
அதுதான் எங்கள் மாநில பொதுச் செயலாளரும் நிச்சயமாக அது இருக்கும், தவிர்க்க முடியாத சக்தியாக தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கும்.
மத்திய அமைச்சர்கள் யாராவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, தமிழக தலைவர்கள் தான் சொல்லியிருக்கிறாங்க. அதில் மத்திய அமைச்சர் பாரதிய ஜனதாவை சேர்ந்த மரியாதைக்குரிய மாண்புமிகு திரு எல் முருகன் இருக்காங்க. தெரியல, அது அவங்க கட்சியில் அந்த கட்சியில் என்ன முடிவெடுக்கிறாங்கங்கிறது எங்களுக்கு தெரியலை.
தமிழக அரசியலுக்கு வந்து ஒரு புதிய தலைவர் தேவை அப்படின்னு vijay சொல்லியிருக்காரு.
அவரே புதிய தலைவர் தானே,
இல்ல, ஒரு நல்ல தலைவர், நல்ல தலைவர் வேணும் தமிழக அரசியலுக்கு.
நல்ல தலைவர். ஜனநாயகத்தில் யார் வேணாலும் நல்ல தலைவர் வரணுங்கிறது தான் நாங்களும் விரும்புகிறோம். எங்கள் தலைவரே ஒரு நல்ல நேர்மையான தூய்மையான எளிமையான தலைவர் தான். மக்கள் அங்கீகரிக்கணும்.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.